ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சினை மாடு வந்து எடுத்தோம். அது வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் வந்து போட்டுருந்தோம். அது வந்து இன்றைக்கி வந்து கன்றுக்குட்டி வந்து போட்டுருச்சு. இது வந்து ஆந்திராவில் தான் வந்து எடுத்தோம். 2 பல்லு தான் இந்த மாடு வந்து. ஸோ ஒரு 7.5 மாதம் சனியில் வந்து எடுத்தோம். இது வந்து ஒரு 2.5 மாதம் வந்து வளர்த்தோம். ஸோ இப்போ வந்து இது வந்து கன்றுக்குட்டி வந்து போட்டுருக்கு. இது வந்து நேற்று வந்து எடுத்த வீடியோஸ். நேற்றுருந்தே கொஞ்சம் வயிற்று வலியாகவே அதுக்கு வந்து இருந்துச்சு. படுக்க எந்திரிக்க இந்த மாதிரியே வந்து பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ நேற்று இருந்தே இந்த மாதிரி வந்து பண்ணிடுச்சு. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து அதை வந்து கன்றுக்குட்டி வந்து போட்டுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரம். ஸோ இந்த மாதிரி தான் அது வந்து வயிற்று வலியில் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து ஒரு 10 மணிக்கு வந்து போட்டுச்சு. நம்ம வந்து இன்றைக்கி காரியமங்கலம் சந்தைக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே வீடியோஸ் வந்து எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வர்ற போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து கால் வந்து வெளியே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம வர்றதுக்கும் அதை வந்து கன்றுக்குட்டி போடுறதும் கரெக்டாக வந்து இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ அதை வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அது கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து படுத்துச்சு. கீழே வந்து படுத்ததுமே லைட்டாக வந்து கால் வந்து வெளியே வந்ததுமே நம்ம வந்து ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி வந்து வெளியே வந்துடுச்சு. கீழே படுத்து வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து போட்டுருச்சு. ஸோ அதை வந்து நான் வந்து கண்டினியூ வந்து பண்ணல வீடியோஸு. ஸோ கன்றுக்குட்டி வந்து போட்டதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஏன்னா நாம் மட்டும் தான் இருந்தோம் அதுக்கிட்ட. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம்லாம் வீடியோஸ் வந்து எடுக்க முடியலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி வந்து போட்டுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று தான் வந்து போட்டுச்சு. போட்டதுமே வந்து கொஞ்சம் கருப்பாக வந்து தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 ஹவர் கழித்து ஸோ அது ஈரமெல்லாம் வந்து காஞ்ச பிறங்கெல்லாம் வந்து ஒயிட்டாக வந்து மாறிடுச்சு கலரு. காளைக்கன்று வந்து போட்டுருக்கு. இது வந்து முதல் ஈத்து மாடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 பல், இப்போ வந்து 4 பல் வந்து வைக்க போகுது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு மாடு தான் இது. நல்லா கொஞ்சம் நல்லா வந்து பெரிய மாடாகவே இருக்கும். ஸோ போட்டு வந்து ஒரு 1/4 மணி நேரம் அதுக்குள்ளே வந்து கன்றுக்குட்டி வந்து எந்திரிச்சு நடக்க வந்து ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ மாடு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து நம்ம வந்து குளித்தி வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். கன்றுக்குட்டி வந்து போட்டு அடுத்து வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே. ஸோ அதை வச்ச உடனே நல்லா வந்து குளித்து வந்து எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய தீவனமெல்லாம் கொடுத்தோம். ஸோ நல்லா வந்து அது வயிறு ஃபுல்லாக வந்து எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அது கொஞ்சம் ரிலாக்ஸ் வச்சு மாடும். ஸோ கன்றுக்குட்டி வந்து அதுக்கப்புறம் வந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து எந்திரிச்சு நடந்த உடனே வந்து பால் குடிக்க வந்து போச்சு. அது மடிக்கட்ட வாய் வச்சாலே வந்து உதைக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு தெரியல, தலை சீத்து வந்து அப்படி தான் என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து அது வந்து அதுக்கிட்ட வந்து பாசமாக இருக்குது. ஸோ அது மடிக்கிட்ட வாய் வச்சா மட்டும் உதைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் தான் வந்து கன்றுக்குட்டி வந்து அந்த மடியில் வாய் வச்சு பால் குடிக்கவே வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ அது அரை மணி நேரம் வந்து பாலே வந்து இது குடிக்கல. ஏன்னா தலை சேர்த்து இது மட்டுமா இல்லை எல்லாமே அப்படியே என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் கழித்து வந்து எடுத்த வீடியோஸ் இது. அப்படியே கொஞ்சம் அப்படியே வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த ஈரம் ஃபுல்லாக வந்து ஆற ஆற.
ஸோ அந்த மூஞ்சிக்கிட்ட லைட்டாக வந்து வெள்ளை இருக்கும். ஸோ அந்த மாடு வந்து எப்படி இருக்கோ அதே கலரில் வந்து போட்டுச்சு. நாம் வந்து அப்போ ஒரு 7 மாதம் 7.5 மாதம் சனையில் வந்து எடுத்துட்டோம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் பழகணும். ஏன்னா வந்து எடுத்துகிட்டு வந்து உடனே கன்றுக்குட்டி வந்து போட்டுச்சுன்னா நம்மளை வந்து சேர்த்தாம இருந்து ஆகிடுன்ட்டு. ஸோ நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் பழகணுன்னுட்டு ஒரு 2 மாதம் வந்து வளர்க்கலான்னுட்டு ஒரு 7 மாதம் 7.5 மாதம் சனையில் வந்து எடுத்தோம். கன்றுக்குட்டி வந்து போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து நல்லா நடக்க ஓட ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து மாடை வந்து நல்லா வந்து சேர்த்திக்கிச்சு. ஸோ பால் அதுக்கப்புறம் குடிச்சிட்டு ஸோ அதை தெம்பாக வந்து விளையாட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து நாமளும் வந்து மாடெல்லாம் கழுவிட்டு ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து போட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட இடத்துல போய் கட்டி விட்டோம், ஃப்ரீயாக வந்து இருக்கட்டும்னுட்டு. ஸோ மாடு வந்து தலை செய்யுத்து. ஸோ மாடு வந்து அங்கே இருக்குது, கன்றுக்குட்டி அங்கே படுத்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் மாடெல்லாம் கட்டிட்டு உள்ளேட்டு போய் கட்டியாச்சு, ஃப்ரீயாக வந்து விட்டாச்சு அதை.